வணக்கம், நான் Yasodhara, Northern Province Tourism Bureau Director. நாங்கள் வந்து நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கான டூரிசம் டெவலப்மெண்ட் பிளான் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் ஒன்றிணைச்சு எல்லாருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி இப்போ ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பல்வேறு திட்டங்களை ஒன்றிணைச்சு ஒரு முறையான ஒரு 5 வருஷ திட்டம் ஒன்றை தீட்டுறது தான் இந்த Northern Province Tourism Development பிளான்ன்ற நோக்கம். அந்த அடிப்படையில் வந்து அதுக்கான நிபுணத்துவ சேவைகளை வந்து எங்களுக்கு வவுனியா யூனிவர்சிட்டி வழங்கி கொண்டு வருது. அதில் முதலாவது பங்குதாரர் கூட்டத்தை வந்து நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பாடு செய்திருந்தோம். மாவட்ட செயலாளர் அதுக்கு எங்களுக்கு பெருமளவான ஒத்துழைப்பு தந்திருந்தார். எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸுமே வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. தங்களுடைய வந்து ஆழமான இன்புட்ஸை வந்து தந்திருந்தாங்க. நாங்கள் நினைக்கிறோம் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்தடுத்த மாவட்டங்கள்லையும் இந்த ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங்ஸை இங்கே கிடைச்ச எங்களோட அனுபவங்களை கொண்டு இன்னும் மெருகூட்டி இந்த கூட்டங்களை நடத்தி ஒரு நல்ல ஒரு டூரிசம் டெவலப்மெண்ட் பிளான் உண்டு செய்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை முதலாவது ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங்கில் எங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணின எல்லாருக்கும், அதே மாதிரி பப்ளிக் பார்ட்டிசிபேஷனும் இதில் இருந்தது. டூர் கைட்ஸ், ஹோட்டல் ஓனர்ஸும் பங்கு பெற்றிருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றி.
வவுனியா பல்கலைக்கழகமானது வடமாகாணத்திற்குரிய சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யும் நோக்குடன் அதற்குரிய தந்திரோபாய திட்டமிடலை பொறுப்பேற்று செயற்படுத்தி கொண்டு வருகின்றது. அந்த வகையில் வவுனியா பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் இன்று மன்னார் மாவட்டத்தில் உள்ள அரசாங்க அதிபருடைய வளாகத்தில் ஒரு தந்திரோபாய செயற்திட்டத்திற்குரிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கன்சல்டேஷன் செஷனை நடாத்தியுள்ளது. இந்த ஆர்வலர்களுடைய கூட்டத்தில் மிக முக்கியமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்துறை தொடர்பான வளங்கள், சுற்றுலாத்துறை தொடர்பான டெஸ்டினேஷன்ஸ் தொடர்பான விடயங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக மன்னார் மாவட்டத்தில் எவ்வாறு இந்த சுற்றுலாத்துறை இருக்கின்றது, அதனை மேம்படுத்தக்கூடிய வழிவகைகள் என்ன என்பது பற்றி ஆராய்ந்துள்ளோம். மேலும் மன்னார் மாவட்டத்தில் மிக முக்கியமான சுற்றுலாத்துறை தொடர்பான விடயங்கள், அதற்குரிய பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்ற விடயங்கள் இங்கு கலந்து கொண்ட அரசு அதிகாரிகள் மற்றும் ஆர்வலர்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த கலந்துரையாடல் அடுத்த மாதம் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அந்த கலந்துரையாடலில் ஒரு ஹொலிஸ்டிக் பூரணமான ஒரு தந்திரோபாய திட்டமிடலை மன்னார் மாவட்டத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதை உத்தேசித்துள்ளோம்.
அதற்குரிய ஒரு அடித்தளமாக இன்றைய கலந்துரையாடலில் கலந்துரையாடப்பட்டது. நான் பேராசிரியர் நந்தகோபன், வவுனியா பல்கலைக்கழகத்தின் வியாபார கற்கையல் துறையின் பீடாதிபதியாக கடமையாற்றுகின்றேன். மேலதிகமாக எமது பல்கலைக்கழகத்திலிருந்து விரிவுரையாளர்கள் மற்றும் துறை தலைவர்கள் திருமதி மதிவதனி, திரு சிவனேந்திரா அண்ட் மதுஷன் மற்றும் ருகுணு பல்கலைக்கழகத்திலிருந்து டாக்டர் ஷம்மிக் ஆகியோர் இன்றைய கலந்துரையாடல்களில் வளவாளர்களாக கலந்து கொண்டுள்ளனர்.
மன்னார் மாவட்டத்திலே உல்லாச பயணத்துறை வளர்வதற்குரிய உள்ளார்ந்த வாய்ப்புகள் பல காணப்பட்டாலும் அதன் வளர்ச்சி நிலை குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகிறது. ஆயினும் அதனை நாங்கள் வளர்க்கும் இடத்து அந்த மன்னார் மாவட்டத்தின் உற்பத்தி பொருளாதாரத்துறையினை மேம்படுத்துவதற்கு உதவும். அந்த வகையிலே இன்றைய தினம் வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டிலே வவுனியா பல்கலைக்கழகம் மற்றும் ருகுணு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர்கள், சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் சகிதம் மன்னார் மாவட்டத்தின் திணைக்கள தலைவர்கள் உட்பட எல்லோருமாக இணைந்து மன்னார் மாவட்டத்துக்கு பொருத்தமான உல்லாச பயண துறையை விருத்தி செய்வதற்குரிய திட்டங்களை அடையாளம் காணும் பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.